அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இந்த ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு, அதனால இந்த ஜாதகத்துக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம் ஆனது. திருமணமாகி முதலிரவு அன்றே கணவன் மனைவி பிரிந்தார்கள். முதலிரவு அன்னைக்கே கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க. அப்படின்னா இந்த ஜாதகத்துல அந்த மாதிரியான தோஷம் இதுல இருக்கா அப்படிங்கறத பத்தி நாம பார்ப்போம். முதல்ல பார்த்தோம்னா லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே கேது பகவான் நீச்சம் பெற்று நின்றார். பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல ஒரு நீச்ச கிரகம் இருக்கக்கூடாது. குடும்பஸ்தானத்துல நீச்ச கிரகம் இருந்தாலே குடும்பம் அவ்வளவு சீக்கிரமா அமையாது. ஆனால் அதற்கு மேல வேற என்ன நடக்குது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்த்தோம்னா, இவருடைய ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருக சீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தார் நாலாம் பாதத்திலே. செவ்வாயினுடைய ஜென்ம நட்சத்திரம் தான் இவருடைய செவ்வாய் தான் ஜென்ம நட்சத்திர அதிபதி. அவர் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு லக்னாதிபதி எட்டாம் பாவாதிபதி மற்றும் லக்னத்திற்கு பத்தாம் பாவத்தில் அமர்ந்து சுயசாரம் பெற்றுக்கொண்டார். செவ்வாய் பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல நிற்கிறார். இப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா எங்க நிற்கிறாரு? செவ்வாயினுடைய மிருகசீர்ஷம் நாலில் நின்றார். மிருகசீர்ஷம் மூணாம் பாதத்திற்கு அவிட்டம் இரண்டாம் பாதம் வேதையாகவும், அவிட்டம் நாலாம் மிருகசீர்ஷம் நாலாம் பாதத்திற்கு அவிட்டம் ஒன்னாம் பாதம் தான் வேதையாக வரும். அப்படின்னால் இந்த சந்திரனுக்கு இந்த செவ்வாய் வேதையாகிறார். அதனால் சந்திர திசையில் பிறந்தவரை திருமணம் செய்தால் அவருடன் வாழ்க்கை நடத்த முடியாது. அப்ப இவரு சந்திர திசையிலே பிறந்து செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை நடப்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவங்க பொருத்தம் பார்க்கல, அது பார்க்கல, எதுவும் பார்க்கல, வயசாகி போச்சு, முப்பது வயசாகி போச்சுனாக்கா பொருத்தமே பார்க்க தேவையில்லை, எல்லா தோஷமும் கழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது மக்களிடத்திலே ஜோதிடர்களால் பரப்பப்பட்ட ஒரு வதந்தியா இருக்கு. எத்தனை வயசானாலும் தோஷம் வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்துல இருக்கக்கூடிய விதி. அது எதுக்காக அந்த முப்பது வயசானாக்கா அப்படி தோஷம் கழிஞ்சு போகும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த இளமை ரத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இருபத்தி ஐந்து வரைக்கும் இளமை ரத்தம் மிகவும் வேகமாக செயல்படும், மிகவும் துடிப்பாக இருப்பார்கள். ஒரு வயசு முப்பதாகும் போது அப்படியே அந்த வேகம் குறைஞ்சிடும், அதனால அப்படி சமாதானமா போயிடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தத்துவம் அதுக்குள்ளார இருக்கு. ஆனால் அந்த தத்துவம் இதுல வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனோகாரகனாகிய சந்திரன் அப்படிங்கிறவரு இங்க நிக்கிறது அவருக்கு வேதையில ஜன்ம நட்சத்திர அதிபதியே வேதையாக வந்து விட்டார். அப்போ சந்திரனுக்கு செவ்வாய் வேத வேதை அப்படிங்கிற இடத்துல நிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்தால் சந்திர திசை செவ்வாய் திசை முடிந்து அவருக்கு ராகு திசை நடப்பிலே இருக்கும். அந்த ராகு தான் இங்கே லக்னத்திற்கு எட்டாம் பாவத்திலே உச்சம் பெற்று காணப்படுகிறார். உச்சம் பெற்று எட்டாம் பாவத்திலே இருந்தால் பணம் சம்பாதிப்பதிலே குறிக்கோளாக இருப்பார். ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் உச்சமாக இருப்பதால் பொருளாதாரத்திலே மேம்பாடு கிடைக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனா திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த மிருகசீர்ஷ நட்சத்திர அதிபதியான செவ்வாய் சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் அவருக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் லக்னத்திற்கு பதினோராம் பாவத்திலே பாதகாதிபதியாகி அவர் புதனுடனும் சூரியனுடனும் சுக்கிரனுடனும் கூடி நின்றார். அப்போ இந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திராதிபதி சுயசாரம் பெற்றுக்கொண்டால், அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி ஒரு கிரகம் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அந்த கிரகத்திற்கு அந்த வீடு கொடுத்தவர் பிரதிநிதியாக செயல்படுவார். அப்ப சனி பகவான் தான் பிரதிநிதி ஆகிறார். அவர் பாதகாதிபதி ஆயிட்டார். பாதகாதிபதியாகி புதனுடனும் கூடி சூரியனுடனும் கூடி அங்க நிற்கிறார். இப்போ சூரியனுடன் சனியும் புதனும் ஒரே நட்சத்திரத்துல ஒரே பாதத்துல கூடி இருக்கிறதுனால சனியும் புதனும் தன் சக்தியை சூரியனிடம் பறிகொடுத்து விட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ சனிக்கும் புதனுக்கும் அங்க எந்த விதமான சக்தியும் கிடையாது, சூரியனால் இயக்கப்படுவார் அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த ஜாதகம் இருக்கு. இது போக அடுத்ததாக நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு பரம ரகசிய விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, அந்த கிரகங்கள் சூரியன், சனி, புதன், சுக்கிரன் நாலு கிரகமுமே அந்த பதினோராம் பாவத்துல பாத்தீங்கன்னா அதாவது சதயம் நட்சத்திரத்திலே நின்றார்கள். சதயம் நட்சத்திரம் என்பது அலி நட்சத்திரம் என்று சொல்லப்படும். அலி நட்சத்திரத்திலே நான்கு கிரகங்கள் இருந்து அது ராகு சாரம் ஏறிது. ராகு எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். வந்த கணவனுக்கு ராகு திசை நடக்குது. அந்த ராகு பாத்தீங்கன்னா எரிந்த கிரகமாகிய சனிசாரத்திலே ஏறினார். அப்போ ஒரு ஜாதகத்தை நாங்க சொல்றது அப்பா ஜோதிட சூத்திர விதிகள்ல சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய கணவனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியோ அல்லது நடப்பு தசாநாதனாக இருக்கக்கூடிய கிரகமோ எரிந்த கிரகத்தின் சாரத்தில் ஏறி இருந்தால் அவர்கள் கணவன் மனைவியாக ஒரு நாளும் வாழ மாட்டார்கள் அப்படி சொல்றோம். அது பாதகஸ்தானம் வேற. பாதகஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த கிரகம் எரிந்த கிரகமாகவும் இருக்கிறதுனால ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனிச்சாரத்தில் ஏறி இருக்குதுன்னா இங்க பாத்தீங்கன்னா எட்டாம் பாவமாக இருக்கக்கூடிய இடம் ராகு உச்சமாகவே இருந்தாலும் கூட அவர் அந்த ராசியிலே அனுசம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. அனுச நட்சத்திரம் தான் அது, அலி நட்சத்திரம் அல்ல, ஆனால் அலி கிரகம் என்று சொல்லப்படும். அந்த ராசியில அவர் சனிசாரத்திலே நின்று, அலியினுடைய கிரகசாரத்திலே நின்று, அந்த கிரகமாகிய சனி பகவான் அங்கேயும் அலி நட்சத்திரத்திலேயே நின்று பாதகாதிபதியாகி எரிந்த கிரகமானார். இதனால் அந்த கணவனால் இந்த பெண்ணை எந்த விதத்திலும் அடைய முடியாமல் தடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த ஜாதகத்துல இந்த மாதிரியான தோஷம். அப்ப யார கல்யாணம் பண்ணலாம், யார கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இதுக்குள்ளார நம்ம பார்க்க போறோம். லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சுக்கிரன். அவர் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பதினோராம் பாவத்துல பாதகஸ்தானத்துல போய் நின்று பாதகாதிபதியுடன் கூடினார். ஏழாம் பாவ அதிபதி பதினோராம் பாவத்தில் அமர்ந்து பதினோராம் பாவ அதிபதியுடன் கூடினார் அப்படின்னு சொல்லும்போது அப்ப ஏழாம் பாவம் அங்கே பலம் இழந்து போனது, பதினோராம் பாவம் அங்கே பலம் பெற்றுவிட்டது. ஏழாம் பாவம் என்பது முதல் திருமணத்திற்கான விதி, பதினோராம் பாவம் என்பது இரண்டாம் திருமணத்திற்கான விதி. ஆனால் இப்ப நடக்கிறது குரு தசை அந்த பொண்ணுக்கு நடந்துகிட்டு இருக்கு. குரு தசை நடக்கக்கூடிய காரணத்தினால் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதியாகிய பாக்யாதிபதியாகிய குரு பகவான் அவரும் இரண்டாம் திருமண விதியை கூறக்கூடிய கிரகமாக இருந்தாலும் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதியாக இருப்பதால் அவர் பாக்யாதிபதியாய், பாக்யாதிபதி என்பவர் திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய சக்தி உடையவர் அப்படின்னு அர்த்தம். அந்த குரு தான் இங்க லக்னத்துக்கு ஏழுல நிற்கிறார். எனவே கணவன் ஸ்தானத்திலே அவர் நிற்கிறார். அந்த குரு திசை ஏழாம் பாவ தொடர்பை அவருக்கு கொடுக்கிறது. ஆனால் அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா சுயசாரம் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு இருக்கு. அப்ப சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி குருவுக்கு வீடு கொடுத்தவரே அதற்கான பாவப்பலனை தருவார். சுக்கிரன் லக்னத்துக்கு பதினோராம் பாவத்துல போய் பதினோராம் பாவ அதிபதியுடன் பாதகாதிபதியுடன் கூடி அங்கே நின்று நான்கு கிரகங்களுடன் கூடி ராகுசாரம் ஏறினார் அப்படின்னு. அப்ப முதல் திருமணத்திற்கான விதியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் பதினோராம் பாவத்தில் போனார். ஒன்பதாம் பாவாதிபதி திருமணத்தை செய்து வைக்க ஏழாம் பாவத்தில் திருமணமும் செய்து வைத்தார். ஆனால் வந்த கணவன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருப்பதால் இந்த சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் வேதை உண்டாவதால் அவர்களால் இணைய முடியாமல் தடுக்கப்பட்டது. இரண்டாவது நிலையாக இந்த நான்கு கிரகங்களும் அங்கே அலி நட்சத்திரமாகிய சதயம் நட்சத்திரத்திலே நின்றிருப்பதும், இந்த ராகு என்று சொல்லக்கூடியவர் எரிந்த கிரகமாகிய சனிச்சாரத்தில் நிற்பதும், அந்த சனியும் அலி கிரகமாக இருப்பதும், ராகு திசை நடப்பவர் வந்தால் அங்கே அவர்களுக்கு ஒற்றுமை ஏற்படாது, அதாவது வசியம் உண்டாவதில்லை. ஒருவரை ஒருவர் பார்த்தால் வசியம் ஏற்பட்டால் காதல் உணர்வு ஏற்படும், அங்கே காமம் மலரும், அவர்கள் உறவு கொள்வார்கள். ஆனால் இங்கே எட்டாம் பாவம் என்பது சம்போகஸ்தானத்தில் நின்ற ராகு உச்சம் பெற்ற நிலையிலும் கூட அவர் நின்றது அலி நட்சத்திரம் அலி கிரகமாகிய சனிச்சாரத்திலே ஏறினார். அந்த சனியும் லக்னத்திற்கு பதினோராம் பாவத்திலே சூரியனால் எரிக்கப்பட்ட நிலையிலே அலி நட்சத்திர சாரத்திலே அவர் ஏறி நின்ற காரணத்தினால் அங்கே சம்போகம் நிகழ்வதற்கு தடையானது. எனவே முதல் இரவிலேயே இந்த நிலை ஏற்பட்டுவிட்டால் இனி தொடர்ந்து குடும்பம் நடத்த முடியாது என்று அப்பொழுது தீர்மானம் செய்யப்பட்டு அவர்களுக்குள் டைவர்ஸும் நடந்துவிட்டது. இதுபோல ஒரு ஜாதகத்திலே எந்த கிரகத்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்தால் கணவனாக நிலைப்பார் என்ற விதியை அப்பா ஜோதிட சூத்திரம் மிக தெளிவாக உங்களுக்கு எடுத்துக் கூறுகிறது. யாரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பதையும் எடுத்து சொல்லுகிறது. தொடர்ந்து நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய அறுபத்தி நாலு விதிகளை தெரிந்து பொருத்தம் சேர்த்து மக்கள் சேவை செய்யும்படி நான் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.